வலி மாத்திரை நம்ம எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்மளோட மூளைக்கு வந்து ஒரு சிக்னல் வந்து நமக்கு கொடுக்குது. இப்போ வந்து வலி அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது நம்ம என்னன்னு பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நமக்கு வந்து சிக்னலாக கொடுக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், எனக்கு வலியே நீ காமிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வலி மாத்திரையை போட்டு பிரெயின் ஆஃப் பண்ணிடுறோம் இல்லையா? அப்புறம் அதுக்கு சிக்னல் கொடுக்குறது ஸ்டாப் ஆகிடும். அப்போது நம்ம என்ன தவறு செய்கிறோம், எவ்வளோ நாளைக்கு நம்ம வலி மாத்திரையை போட்டுட்டு இருக்க முடியும்? அதனால் வலி மாத்திரை போடுறதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்கும், நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, அல்சர் வரும், கிட்னியில் ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த வலி மாத்திரையே கேட்காது, டோஸ் அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஆனால் உடலில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை வந்து அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பில் என்ன மாதிரியான பிரச்சனை பேசிக்காக ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். இடுப்பு எலும்புகளில் இன்றைய காலகட்டத்தில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பாக இந்த ஸ்பீட் பிரேக்கரில் நிறைய பேர் வந்து ஸ்லோவாக போகாமல் ரொம்ப ஸ்பீடாக போகிறதுனால கண்டிப்பாக இந்த இடுப்பு எலும்புகளில் நமக்கு பிரச்சனை ஏற்படுது. இதனால தான் அடிக்கடி இப்போ ஜென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு அதிகமாக இந்த பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு நீங்கள் வெளியில் வந்து வலி தெரியாமல் இருக்கணும், எனக்கு வந்துட்டு இப்போது வலி மாத்திரை போட்டும் எனக்கு சரியாக கேட்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எக் எக்ஸல எக்ஸலண்ட்டான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிகிச்சை முறை. சுக்கு பொடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கரு, இது ரெண்டும் இது மூணும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கே வலி இருக்கோ அங்கே வந்து நல்லா பேக் மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா சுடுதண்ணி வச்சு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு சின்ன துணியில், ஒரு காடா துணியில் ஒரு கைப்பிடியால் வந்து கல் போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டி ஒரு வந்து இரும்பு பாத்திரத்தை சூடு பண்ணி இந்த மூட்டையை வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி வலி இருக்க இடத்துல வந்து ஒத்தடம் கொடுக்கணும். ஸோ எக்ஸலண்ட்டான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ பற்று அப்படின்னு சொல்லக்கூடிய சிகிச்சை முறை, அதுக்கு அடுத்து ஒற்றடம், இது ரெண்டும் நீங்கள் மாற்றி மாற்றி செஞ்சுட்டே வாங்க.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.